அன்பர்களே, அவர் தொர்க்கா என்று அழைக்கப்பெற்றார். தபித்தா என்பவரின் வேறு பெயராக தரப்பட்டுள்ள இந்த சொல் கருணை வடிவானவர், அழகானவர் என்னும் அர்த்தங்களை கொடுத்து அவரின் குணநலன்களை எடுத்துரைக்கின்றன. கருணை வடிவான இவர் பேதுருவின் வழியாக கடவுளின் கருணையை பெற்று உயிருடன் எழுப்பப்படுகிறார். புனிதர்களின் பெயர்களையும் நற்பண்புகளின் பெயர்களையும் பிள்ளைகளுக்கு சூட்டுவது அப்பண்புகளை தங்கள் வாழ்வில் பிரதிபலிப்பார்கள் எனும் நம்பிக்கையால் தான். பிற கலாச்சார மோகத்தால் பெயர்களை மாற்றிய இந்த தலைமுறையினர் வாழ்க்கை முறையையும் மாற்றியது வேடிக்கையே. பெயர் சொல்லும்படி வாழ விரும்பும் நாம் நமது பெயர் குறிக்கும்படியும் கிறிஸ்தவன் என்னும் பெயருக்கு ஏற்பவும் வாழ்வதே சிறப்பு. எரேமியா போல இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் நமது கிறிஸ்தவ வாழ்வையும் அடையாளத்தையும் வெறுக்கும் விலங்குடைப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, எங்களுக்கு உம் திருமகனான் கிறிஸ்துவின் பெயரை பகிரும் அருளை கொடுத்ததை உணர்ந்து அப்பெயருக்கேற்ப வாழும் வரம் தாரும். ஆமேன்.